அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாளை வச்சு தற்போது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியலே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் பகிர்ந்திருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியில சீமானுக்கு அடுத்தபடியாக ஒரு முக்கிய தூணாக இருக்கக்கூடியவங்க தான் பார்த்தீங்கன்னா காளியம்மாள். காளியம்மாள் அப்படின்னு சொன்னாலே தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்குமே தன்னுடைய குடும்பத்தில் ஒரு நபராகவே பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணமே காளியம்மாள் ஒரு மீனவ பெண் அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும், பிற அரசியல் கட்சிகளெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பின்புலன் இல்லாமல் ஒருத்தவங்களை கட்சியில் சேர்த்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு இருக்கும்போதும், சீமான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏழ்மையான ஒரு பெண்ணாக காளியம்மாள் கட்சிக்குள்ளே இணைந்து இன்றைக்கு சீமானுக்கு அடுத்தபடியாக ஒரு சிறந்த பேச்சாளராகவும் சிறந்த அரசியல்வாதியாகவும் காளியம்மாள் இருந்துட்டு இருக்காங்க. இதையே பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக தான் தமிழ்நாட்டு மக்கள் காளியம்மாளை தன்னுடைய குடும்பத்தில் ஒருத்தராக பார்க்கறதும், காளியம்மாளுடைய ஒரு இன்டர்வியூவோ காளியம்மாள் மேடையில் பேசுகிறாங்க அப்படின்னாலும் சீமானுக்கு இருக்கக்கூடிய அதே ஆரவாரம் பார்த்தீங்கன்னா மக்கள் இடத்துல காளியம்மாளுக்கும் இருந்துட்டு இருக்கு. இதை சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னும் காளியம்மாளை வச்சே நாம் தமிழர் கட்சியில ஒவ்வொரு நபர்களையுமே அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் திமுகவுடைய கைகூலிகள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே காளியம்மாளை சீமான் திட்டிய ஒரு விஷயத்தை வச்சு இப்போ வரைக்கும் ஊதி ஊதி பெருசாகிட்டு இருக்காங்க. பெண்களை சீமான் மதிக்க மாட்டாரு, கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை போதுமான மரியாதை கொடுத்து நடத்த மாட்டாரு அப்படின்னும், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே அவர் மதிக்கல அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களை எப்படி மதிப்பாரு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களை பார்த்தீங்கன்னா சீமான் மேல அடுக்கடுக்காக வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த எல்லா விஷயங்களும் முடிவுக்கு வந்தாலும் தற்போது காளியம்மாளை வச்சு ஒரு புதிதாக ஒரு சர்ச்சையை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த திமுக கைகூலிகள். அதாவது அடுத்தடுத்த மேடைகள்ல காளியம்மாள் பார்த்தீங்கன்னா மீண்டும் நாம் தமிழர் கட்சியை உயர்த்தணும் அப்படின்னு பேசினாலுமே இன்னொரு பக்கம் திமுகவுடைய கைகூலிகள் இது மிரட்டல்னால தான் பேசுறாங்களே தவிர அவங்களுக்கு மனம் வந்து பேசல அப்படின்னும், அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கவே விருப்பம் இல்லை அப்படின்ற பொய்யான தகவலை பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த எல்லா விஷயங்களும் இருந்து நமக்கு தெரிய வருது என்ன அப்படின்னா, காளியம்மாளை வச்சு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியலே பார்த்தீங்கன்னா திராவிட கைகூலிகள் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நேரடியாக சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் எதிர்க்க முடியல அப்படின்ற காரணத்தினால காளியம்மாளுக்கு மக்களிடம் இருக்கக்கூடிய ஒரு சிம்பத்தியை வச்சு தான் நாம் தமிழர் கட்சியை அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு அஸ்திவாரம் போட்டதே யூடியூப் ரூட்டர்ஸ் கரிகாலன் கபிலன் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உண்மையிலேயே காளியம்மாளை வச்சு செய்யக்கூடிய அரசியல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.